வணக்கம், இது முருகையா காந்திராம். இன்னைக்கு நான் பார்க்க போற டாபிக் வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் டாக்ஸ் கிரெடிட்டை பத்தி பார்ப்போம். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் என்ற நேரம் வந்து ஒரு டென்டல் கேரா இருக்கலாம், பிரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்ஸா இருக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு சர்டன் மெடிக்கேஷன் வந்து ஓஹிப் கவர் இல்லாத ஒரு மெடிக்கேஷனா இருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு உண்மையாவே உங்களோட ஒரு கேர் ஒரு உங்களோட ஒரு ஓல்டு அம்மாவோ அப்பாவோ வந்து நீங்க டேக் கேர் பண்ற நேரம் அவங்களுக்கு ஒரு பெரிய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரலாம். இல்லாட்டி அவங்களை ஏதாவது ஒரு இடத்துல நீங்க கொண்டே காட்டிட்டு வரணும், ஓட்டாவா போயிட்டு காட்டிட்டு வரணும், it's a long trip. அப்போ அதுக்குரிய டிராவலிங் எக்ஸ்பென்சஸ், ஸ்டேயிங் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்றது வந்து ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகும். அப்ப இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை எப்படி கிளைம் பண்றது, கிளைம் பண்ண நேரம் ஒவ்வொரு டாக்ஸ் பிராக்கெட்டுக்கும் ஒரு ஒரு இன்கம் இருக்க ஃபேமிலிக்கு எப்படி எஃபெக்ட் பண்ணுமெண்டு ஒரு மூணு டிஃப்ரெண்ட் ஃபேமிலியை வச்சுக்கிட்டு நான் வந்து டிஸ்கஸ் பண்ண போறேன். ஒரு ஃபேமிலி என்ன, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எடுத்தீங்கன்னா ரெண்டு பேர்ல யாரோட சேலரி குறைவோ அதுல 3 வீதத்துக்கு குறைஞ்ச அமௌண்ட் வந்து நீங்க வந்து 3 வீதம் உங்களோட பொறுப்பு. அதுக்கு மேல வந்துச்சுன்னா அந்த மேல வாரதுக்கு வந்து கிட்டத்தட்ட 20% Tax credit இருக்கு. இந்த டாக்ஸ் கிரெடிட்ன்றது வந்து உங்களுக்கு வந்து நான் ரீஃபண்டபிள் Tax credit சொல்றது. நான் ரீஃபண்டபிள் Tax கிரெடிட்ன்றா வந்து உங்களுக்கு டாக்ஸ் கட்ட இருந்தால் மட்டுமே தான் வந்து இந்த கிரெடிட்டை யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஜீரோ இன்கம், ஹஸ்பண்டுக்கும் ஜீரோ இன்கம், ஒய்ஃபுக்கும் ஜீரோ இன்கம், நீங்க உங்களுக்கு $10,000 எக்ஸ்பென்ஸ் வந்தாலும் அவங்களுக்கு Tax credit உங்களுக்கு கிட்டத்தட்ட வச்சுக்கிறோம் கிட்டத்தட்ட $2,000. இந்த $2,000 Tax credit இருக்கும். அது நான் ரீஃபண்டபிள் Tax கிரெடிட்ன்றபடியால அதுல உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் இல்லை. இப்ப நான் மூன்று ஃபேமிலிஸ் எடுத்து பார்க்கிறேன். முதல்ல வந்து ரமேஷ் அண்ட் சுஜாதா. இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு $0 ரமேஷ் இன்கம், இவருக்கு 30,000. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஃபேமிலி பழனி அண்ட் குமுதா, 100,000 ஒரு ஆளுக்கு இன்கம், மற்றவருக்கு 40,000. அதே மாதிரி Suresh and Kavitha 120,000 and 100,000 income, right? இப்போ இவங்க 3% of the lowest income. அதாவது இதுல வந்து ரமேஷுக்கு லோவஸ்ட் இன்கம், இதுல 3% இவருக்கு வந்து 0% தான் வரும், ரைட்? அப்ப அதே மாதிரி பல இவங்களோட இது பாத்தீங்கன்னா இவருக்கு தான் லோவஸ்ட் இன்கம். இந்த லோவஸ்ட் இன்கம் 3% வந்து 1,200 வருது. அதே மாதிரி இந்த ஃபேமிலி எடுத்தீங்கன்னா 110,000 தான் வந்து லோவஸ்ட் இன்கம். இந்த லோவஸ்ட் இன்கம் வந்து 3% வந்து 3,300 இருக்கு. ஸோ இப்போ இது ஒரு லோ இன்கம் ஃபேமிலி. ஸோ இவங்க 5,000 ஸ்பெண்ட் பண்ணி, இது எல்லாருமே 5,000 ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு எடுத்துக்கிறோம். அப்போ 5,000 ஸ்பெண்ட் பண்ணினா இவங்க $0 என்றபடியால இங்க ஜீரோ அவங்களுக்கு கழிப்படும். அதாவது அவங்களுக்கு கழிக்கிற ஜீரோ, அதுல 20% வந்து $1,000 வரும், ரைட்? அப்ப இந்த ஃபேமிலி எடுத்தீங்கன்னா இந்த ஃபேமிலியில பாத்தீங்கன்னா இவங்களோட லோ இன்கம் 40,000. இப்போ 40,000ல 1,200 கழிச்சிங்கன்னா வந்து சாரி, 1200 வந்து உங்களுக்கு 3%. அப்போ இப்போ பேலன்ஸ்ல வந்து 5000 மைனஸ் 1200, 20% வந்து $760, ரைட்? இது இவங்களோட கிரெடிட், இது இவங்களோட கிரெடிட். அதே மாதிரி நீங்க இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இவங்களுக்கு வந்து 3300 3 பர்சன்டேஜா இருக்கு. பட் இவங்களோட மேக்சிமம் டிடக்டபிள் அமௌண்ட் வந்து 2759. அப்ப இவங்களுக்கு 3300 இருந்தாலும் சரி, 5000 வந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் தான் வரும். 5000ல 2759 கழிச்சு அதுல 20% எடுத்தீங்கன்னா $448. ஸோ இப்போ என்ன நடக்கும்னா இந்த 448 இவங்க இந்த ஃபேமிலியில இவங்களுக்கு வந்து நீங்க இதை கவிதாக்கு எடுக்கலாம், இல்லாட்டி சுரேஷுக்கு எடுக்கலாம். யாரு கண்டாலும் Tax credit அந்த அந்த நீங்க மூவ் பண்ணிக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்கலா அந்த சிஸ்டம் மூவ் பண்ணிடும். அப்ப நீங்க இவங்க கட்டுற டாக்ஸ்ல இருந்து $448 இந்த ஃபேமிலி கெயின் பண்ணும், ரைட்? ஆனால் இதை பாத்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி $760 கெயின் பண்ணும், ரைட்? இதுலயும் ஒரு டவுட் இல்லை. இப்போ let's come to this family. இவங்களுக்கு வந்து 30,000 தான் டோட்டல் இன்கம். இந்த டோட்டல் இன்கம்ல கிட்டத்தட்ட இவங்களுக்கு டாக்ஸபிள் இன்கம் வந்து வார நேரம், இப்போ டாக்ஸ் பே பண்ணக்கூடிய இன்கம் வந்து வார நேரம் வந்து இந்த 30,000ல கிட்டத்தட்ட ஒரு பேசிக் அமௌண்ட்லாம் கழிக்கிற நேரம் கிட்டத்தட்ட இவங்களுக்கு டாக்ஸ் வந்து ஜீரோ வரலாம். அப்ப டாக்ஸ் ஜீரோன்றபடியால ஆல் $1000 இவங்களால கிளைம் பண்ணிக்கிற முடியாது. ஏன்னா அவங்களோட இன்கம் காணாண்டா டாக்ஸ் பே பண்ண இருந்தால்தான் அதை கழிப்பாங்க. That is what very clear in also non refundable tax credit. Consecutive 12 மந்த்ஸ்க்கு இடையில வார எக்ஸ்பென்சஸ்க்கு தான் இது பாக்குறது. இப்ப சில நேரங்கள்ல சில மாதங்கள்ல ஒரு எக்ஸ்பென்சஸும் இருக்காது. அப்ப நீங்க எடுக்கணும் வந்து உங்களுக்கு ஹையஸ்டா எக்ஸ்பென்சஸா இருந்து 12 மந்த்ஸ் எடுக்கணும். மேபி 2023 மார்ச்ல இருந்து 2024 பிப்ரவரி இடையில தான் உங்களுக்கு ஹையஸ்ட் எக்ஸ்பென்சஸ் இருக்குன்னா அந்த எக்ஸ்பென்சஸை நீங்க கிளைம் பண்ணலாம். இந்த ஃபேமிலி எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். இவங்களுக்கு வந்து மினிமம் வந்து 2759க்கு மேல வார எல்லா எக்ஸ்பென்சஸ்க்கும் 20% கிடைக்கும். இப்போ இவங்களுக்கு இன்னொரு பில் $5,000 இருக்குன்னா அந்த 5,000 இந்த 12 மந்த்துக்குள்ள அவங்க கொண்டாந்துட்டாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரேசஸ் செய்யறதுக்கு போறீங்க, அந்த பிரேசஸுக்கு மந்த்லி $400 நீங்க பே பண்ணுங்கன்னு டாக்டர் சொன்னார்னா ஒரு 5,000 வருது. அந்த 5,000 நீங்க அப்படியே ஃபுல்லா பே பண்ணிட்டீங்கன்னா என்ன நடக்கும்னா வந்து அந்த 5,000 சில நேரம் வந்து உங்களோட இந்த பில்லிங் பீரியடுக்குள்ள வந்துடும். அப்ப இந்த பில்லிங் பீரியடுக்குள்ள வந்தாங்கன்னா இவங்க ரெண்டு தரம் இந்த 2759 பே பண்ற தேவை வராது. இப்ப இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், ரைட், என்னத்துக்கு 2024 மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் CRL இருக்கு. நீங்க பார்த்து உங்களுக்கு எது எது எலிஜிபிளோ நீங்க அதை பார்த்துக்கலாம். அண்ட் அதுல நிறைய நிறைய எக்ஸ்பென்சஸ் இருக்கு. நிறைய ரிப்பேர் செய்யறது, maintenance of the dialysis machine வாங்குறது, இந்த மாதிரி எந்தெந்த எக்ஸ்பென்சஸும் இருக்கு. ஆனா அதனால நீங்க வந்து ஓரளவு ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் தான், but still everything helps for people, right? அப்ப அதை நீங்க இருக்கா உங்களோட டிபெண்டன்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குமெண்டா ஓரளவு நீங்க வந்து இதில் பார்த்து நீங்க வந்து டிசைட் பண்ணலாம். 30 பாருங்க, 80 கிலோமீட்டர்ஸ்க்கு மேல நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா, போயிட்டு ஒரு மெடிக்கல் செய்தீங்கன்னா அங்கே ஸ்டே பண்றதுக்குரிய காசையும் நீங்க வந்து ஒரு எக்ஸ்பென்சஸா காட்டலாம். This all depends. Even நீங்க வேற ஒரு கண்ட்ரில போயிட்டு ஒரு சேஞ்சஸ் பண்ணிட்டு வந்தீங்க, ஒரு கிட்னி ஆர் சம்திங் சம்திங், நீங்க ஏதாவது ஒரு பெரிய மேஜர் ஆப்ரேஷனுக்கு போயிட்டு நீங்க ஸ்பெண்ட் பண்ணினாலும் அந்த எக்ஸ்பென்சஸ்லேயும் நீங்க வந்து 20% கிளைம் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கு. ஒன்லி ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்க கட்டாயம் உங்களுக்கு அந்த டேக்ஸ் பேயபிளா இருந்தா தான் வந்து அந்த நீங்க இதை எடுக்கலாம். யா, இந்த டாக்குமெண்ட் சிஆர்ஏ டாக்குமெண்ட்டை நீங்க அவங்களுக்கு கால் பண்ண அவங்க அனுப்புவாங்க. இல்லாட்டி நீங்க அவங்களோட வெப்சைட்ல எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தேவைன்னா நீங்க எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. I will be send you the வாட்ஸ்அப்ல நான் அனுப்பி விடுறேன் இந்த டாக்குமெண்ட்டை. மேலதிக ஏதாவது அட்வைஸ் வேண்டா you could text me. And also thank you very much for watching. அதே நேரத்தில் இந்த இப்படி நீங்க யாருக்காவது ஹெல்ப் பண்ண நினைச்சீங்கன்னா just forward the video and also like பண்றீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ it's going to help me. Thank you very much. மிக்க நன்றி. இது மீண்டும் ஒரு ஏகாந்திரம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் மீட் பண்ணுவோம்.